ஆ ஆயா அப்புறமேட்டுக்கு வரேன். வரேன். அபிஷியல் கூத்தியன் அபிஷியல். ஆயா ஐயா எப்படி இருக்கீங்க மிஸ்ஸு? ஊ ஊ ஐயா வாங்க வாங்க. வித் பைபிள். சரி ஆயா வந்து முடிச்சுக்கிறேன். அப்புறமா 11 மணிக்கு வரணும், மிஸ் பண்ணாம, சரிங்களா? யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஆயா லைவுக்கு வரணும் எல்லா பேரும். ஓகே பாய். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம். ஐயா ஏன் வியூவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு தெரியலையே. குறைச்சிட்டாங்க, என்னன்னு தெரியல. என்ன தவறு நடந்ததோ தெரியல. கடைசி வரையும் தெரியாமல் போயிடுச்சு. ஹாய் அக்கா. வியூவர்ஸு என்னன்னு தெரியல, குறைச்சிருக்காங்க. ஏன் இப்படி குறைக்கிறாங்க? யூடியூப் சார், யூடியூப் சார் ஐயா இருக்கீங்க miss. YouTube sir, YouTube sir, ஏன் வியூவர்ஸ் குறைக்கிறீங்க? என்ன பண்ணணும் சொல்லுங்க. என்ன பண்ணணும்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, பண்றேன். எங்க போறீங்க ஆயா? நான் அப்புறமேட்டுக்கு வரேன் சாமி. இப்போ மணி ஆயிடுச்சு. அப்போ ஆயா ஒரே இடத்தில் லைவ் போடணும். பேரன் வர சவுண்டு கேட்கக்கூடாது ஆயா. பேனா அதனாலயா? அதனால வியூவர்ஸ் குறைப்பாங்களா? ஆமா ஆமா, ஒரே இடத்துல போடாம இங்கிட்டும் அங்கிட்டும் ஆடணும்ல, அதனால. சரி சாமி. ம். பேன் பேன் சத்தம் கேக்குதா? சைலண்ட்ல போட்டுட்டு லைவ் வாங்க ஆயா. ஓ, அந்த போனை வந்து சைலண்ட்ல போட்டு வரவா? சரி சரி சரி.
சரி சாமி, இனிமேல் அதை சைலண்டில் போடணும். ஆமாம், சைலண்டில் போடாட்டி ஃபோன் அடிக்குது. ம். ஆமாம். சங்கர் அண்ணா இரவு வணக்கம். ப்ளீஸ் எல்லா பேரும் வந்து 11 மணிக்கு வாங்க. இன்னும் ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்குது. சரியா? 1 மணி நேரம் இருக்குது. 3 மணி 1.5 மணி நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் வாங்க. எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு பத்திரமா நல்லா தெம்பா வாங்க. இன்னைக்கு பெரிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியை ஒட்டைக்க போகிறேன். சரியா? 2 போனையும் சைலண்ட்ல போடுங்க ஆயா. இதையுமா? அட அண்டவனே. ஓ சரி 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 சரி. இதையும் சைலண்ட்ல போட்டுறணும். Wow wow, super super. சரி, ரொம்ப நல்லது நல்லது தாயி, நல்லது தாயி. போட்டேன் சைலண்ட்ல. சரி, 11 மணிக்கு வரேன், சாப்பிட்டு வாங்க. 44 45 46 47 48 49 50. அதனால தான் நாயா வியூவர்ஸ் குறையும். அப்படியா சாமி? சரி. ஆமாம், நான் நிறைய தவறு பண்ணியிருக்கேன். போன டெங்கு டெங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கோம், இங்கேயும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். தவறு நிறையா நடக்குது. சரி, காமா லைக் போடாதவங்க போடுங்க, அந்த தொடம்புல போடுங்க. ஆயாவுக்கு வந்து நல்லதே பண்ணுங்க, நல்லதே பண்ணுங்க, நல்லதே பண்ணுங்க. அப்புறமேட்டுக்கு வந்து பேசுவோம். நம்பிதா 11 மணிக்கு வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி. வாங்க, 11 மணிக்கு வாங்க. Thank you thank you thank you. Bye சொந்தங்களே, ஆல் பாய்ஸ். பிரதர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆடு ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா? ஈரோடு சொல்லுங்க, நானும் வரேன். முடிஞ்சா நல்லா இருக்கீங்களா? சரி சாமி, சரி சாமி, போவோம். ஃபோன் அடிக்கிறேன். சரிங்களா? Thank you very much.